சூரிக்கு அவருக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
அடுத்ததாக அலங்காநல்லூர் சதீஷ் மாடுப்பா.
கூட்டமா அப்படி சேர்ந்து மாட்டை மறைச்சிங்கன்னா பிடிக்கிற
மாடுபிடி வீரர்கள் சண்டை ஓட
ஏய்
மாடை வெளியே தள்ளுங்க, வெளியே தள்ளுங்க.
ஏய் பேசாம இருங்க. வரவேற்று வர பொன்னாடை அணிவிக்கின்றார் உதயநிதி அவர்கள். பொன்னாடை அணி
அப்படியே கொண்டு அப்படியே இழுத்துட்டு பாப்பா. போதும் போதும், மாட்டை இழுப்பா. ஏய் போதும்பா, மாட்டை இழுப்பா.
அடுத்த மாடை இழுத்து விடுங்கப்பா. ஏய்
எல்லாம் பாத்துட்டாங்க, எல்லாம் பாத்துட்டாங்க. மாட்டை இழு போதும்.
சைக்கிள் பா, அந்த சைக்கிள் வாங்கிக்கோங்க.
புதுப்பட்டி மாடு போயிடுச்சுப்பா.
ஏய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு அஞ்சு.
அடுத்து
சார், காவல்துறை அண்ணா சார், இன்ஸ்பெக்டர் புகழேந்தி சார், டீமை கொஞ்சம் அப்படியே வெளியே போங்க.
நீங்க இந்த டீம் முடிச்சு அடுத்த டீம் வாங்க.
போருங்க போருங்க.
சார் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க சார். அந்த சொல்ற நம்பரை தவிர மத்தாலே அனுப்பிச்சு விடுங்க.
எப்பா அந்த மேடைக்கு தண்ணி விடுங்கப்பா. அந்த மேடையில் யார் இருக்கா?
நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
எப்ப டவுன் பஞ்சாயத்து.
இந்த பேரூராட்சி எங்க இருக்கு? பேரூராட்சி நிர்வாகம்
இங்க இங்க வாங்க, இங்க.
இந்த மாடிக்கு மேல எங்க தண்ணி யாரு கொடுக்குறா?
டவுன் பஞ்சாயத்து உள்ள இருக்கு.
மேல பா இது பாட்டில் எங்கப்பா தண்ணி?
இப்ப எல்லாருக்கும் தண்ணி விடுங்க.
எப்பா தண்ணி பாக்ஸ் மேல கொடுங்கப்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.